Thirukumaran entertainment C V Kumar மற்றும் தங்கம் சினிமாஸ் தங்கராஜ் தயாரிப்பில் சூது கவ்வும் டூ டிசம்பர் பதிமூன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ఇది ఎనభైయా?
దో చెప్తా ఉండే ఆ నెంబరు. దో దసు చెప్తా ఉండా.
రెండు పేరు మూడు పేరు పంపించేశాడు.
மதுராந்தகம் அருகே பயணிகளை ஏற்றி வந்த தனியார் பேருந்து கிளியாற்று வெள்ளப்பெருக்கத்தில் சிக்கியதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்தில் வழங்க கேட்கலாம். செந்தில், வணக்கம். தற்பொழுது இந்த பேருந்தில் இருந்த பயணிகள் பத்திரமாக மீட்கப்பட்டிருக்கார்களா? என்ன சூழல் அங்கு?
தமிழகத்தில் காற்றழுத்த தாழ்வு காரணமாக இரண்டு நாட்களாக பெய்து வரும் கனமழையால் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஏரிக்கு நீர்வரத்து அதிகமானதால் அதனுடைய உபரி நீர் கிளியாற்று வழியாக செல்கிறது. சகாய நகர் என்னும் இடத்தில் தாழ்வான பாலம் என்பதால் வெள்ளப்பெருக்கு மேம்பாலம் சாலையின் குறுக்கே வெள்ளப்பெருக்காக தண்ணீர் அடித்துச் செல்வதால் தச்சூரிலிருந்து செங்கல்பட்டுக்கு பத்துக்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிக் கொண்டு சென்ற தனியார் பேருந்து கிளியாற்று வெள்ளப்பெருக்கில் சிக்கியது. உடனடியாக அப்பகுதியில் உள்ள கிராம மக்கள் கயிறு மூலம் பயணிகளை பத்திரமாக மீட்டனர். இருப்பினும் வெள்ளப்பெருக்கு காரணத்தால் பேருந்தை எடுக்க முடியாமல் தண்ணீரில் சிக்கி நிற்கின்றது. பவுஞ்சூரிலிருந்து செங்கல்பட்டு செல்லும் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கில் சிக்கிய தனியார் பேருந்தால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி செந்தில்.
Thirukumaran entertainment C V Kumar மற்றும் தங்கம் சினிமாஸ் தங்கராஜ் தயாரிப்பில் சூது கவ்வும் டூ டிசம்பர் பதிமூன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.